Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெங்கடேஷ் டகுபதி, மீனாட்சி சௌத்ரி, ஐஸ்வர்யா ராஜேஷ் சேர்ந்து நடித்த மூவி தான் sankranthiki vasthunam. இந்த மூவி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஜி5ல தமிழ் டப்பிங்னு ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூவியோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்தலாம். இந்த மூவி பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் டகுபதி பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் கேரக்டராக நடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலும் என்கவுண்டர் பண்ணிவிடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிவிடும். அவர் லவ்வும் பண்ணுவார். ஆனால் அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் ரிஜெக்ட் பண்ணிவிடும் அவரை. அவருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே டைமில் ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் பார்த்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி அவருக்கு 4 குழந்தையும் பிறந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபஸ்ட்டில் ஒரு பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிச்சு, பிரேக்கப் பண்ணிச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்டே ஹெல்ப் கேட்டு வரும். என்ன ஹெல்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அகிலின்ற ஒரு பணக்காரனை பார்த்தீங்கன்னா ரவுடிங் கடத்திட்டு போயிடுறாங்க. சிஎம் மீட் பண்ணுறதுக்கு தான் வந்திருப்பார் அந்த அகில். அவர் பார்த்தீங்கன்னா ரவுடிங் கடத்திட்டு போயிடுவாங்க. அவரை மீட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோட ஹெல்ப் தேவைப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோ தேடி பார்த்தீங்கன்னா இதான் எக்ஸில் அவர் பார்த்தீங்கன்னா வராங்க. வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. ஆனால் ஹீரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஒத்துக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 பேர் கிளம்புறாங்க அந்த அகிலை காப்பாற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் 4 பேர் போய் அந்த அகிலை காப்பாற்றினாங்களா இல்லையா, கடைசியில் ஹீரோ எதுக்கு இந்த ஹெல்ப் பண்ணார் ஹீரோயினுக்கு, செகண்ட் ஹீரோயினுக்கு. இதெல்லாம் ஃபேமிலி ஃபன் அண்ட் காமெடியோட சொல்லியிருக்க மூவி தான் sankranthiki vasthunam. So இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஓகே டு குட் லெவல் தான் இந்த மூவி எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃப் பற்றி சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃப் ஆவரேஜ் தாங்க. பட் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா காமெடிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஒர்க் ஆச்சு. பட் ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு காமெடியே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப் மாதிரி ஃபஸ்ட் ஹாஃபும் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மூவி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வந்திருக்குன்னு தான் என்னோட ஒப்பீனியன். பட் தமிழ் டப்பிங் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்துச்சு. இந்த தெலுங்கு டப்பிங்கோட பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருக்குன்னு தோணுது எனக்கு. தமிழ் டப்பிங் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு செட் ஆகலை. இந்த மூவியில் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு என்ன சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா 2 ஹீரோயின் தாங்க. அந்த 2 ஹீரோயின் பார்த்தீங்கன்னா செம்மையாக காமெடி பண்ணுறாங்க இந்த மூவியில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஹீரோவும் அந்த 2 ஹீரோயின்ஸும் பார்த்தீங்கன்னா செம்மையாக வேறு லெவல் காமெடி பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவியில் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒர்க் ஆச்சு. ஸோ இந்த மூவியில் மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் ஹாஃப் தாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் காமெடி எங்கேஜிங்கே கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த மூவி எனக்கு சூப்பராக இருந்திருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த movie okay to good level தான் இந்த மூவி எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மூவி பார்க்கலாமா என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபேமிலியாக ஒரு காமெடி மூவி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மூவி ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் ஹாஃப்க்காகவே கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான் நான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃபில் காமெடிலாம் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இந்த மூவிக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு 2.75. கண்டிப்பாக ஃபேமிலியோட ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள்.